வடக்கு விஜயநாராயணம் சுவாமி திருக்கோயில் பாருங்க மக்கள், சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ராட்டு பக்கத்துல இல்ல ராட்டுலயே வந்து போன்ல கிடைச்சா ரெட்மி போன் அது இருந்துன்னா யாராவது எடுத்தா தயவு செய்து வந்து புறக்காவலருக்கு வந்து ஒப்படைங்க. போனை தொலைச்சவங்க காத்துட்டு இருக்காங்க.
சாப்பாடு அங்கே இருக்குது. ஆனால் அது குடல் எல்லாமே.
இது என்னது?
எலும்பு ரசம். ஃபர்ஸ்ட் என் பக்கம் வைங்க. அப்படியே என் பக்கத்துக்கு
வேணுமா பார்த்து
வாங்க வாங்க அப்படியே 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 பார்த்து பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து பார்த்து பார்த்து.
கம்பு இருக்குண்ணே.
கம்பு கம்பு கம்பு.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்துட்டு கிடா வெட்டு, அதாவது இந்த கோயிலில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து இந்த கிடா வெட்டுவாங்க. அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த கிடா வந்து நாங்கள் வடக்கு விஜயநாராயணம் அப்படின்ட்டு ஊர், அங்கே தான் போய் கோயிலில் போய் வெட்டிட்டு திருப்பி நாங்கள் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு கறி சமைச்சு சாப்பிடுவோம். இங்கே வாங்க, என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே சாதம் வச்சாச்சு. குக்கர் சாதத்தை விட வடித்த சாதம் சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, கம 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 கமன்னு கறி விருந்து ரெடி ஆகுது. பார்த்தாலே நாக்கு ஊறுது பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. எண்ணெல்லாம் அப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நல்லா சாப்பிட்லாம். வாங்க வாங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அந்த ஆட்டோட எலும்பு வந்துட்டு ரசம் வச்சுருக்காங்க.
எலும்பு எலும்பு ரசம்.
அதோட எல்லா பார்ட்டுமே ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு வகையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்படி அழகா நெய்யாக பிரிஞ்சு வந்திருக்கு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. நீங்களும் வந்து பாருங்க.
இங்கே வா, குடல் குடல் இந்தா குடல்.
எங்க இருக்குது அது? இங்கே அடுத்து போட்டியா? இங்கே அடுத்து பாருங்க, வாவ் சூப்பராக இருக்கு பாருங்க. போட்டி குடல் பாருங்க. அதை வந்துட்டு அலசி அதை கொஞ்சம் ப்ராசஸ் தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் செம்ம டேஸ்ட்டு, ரொம்பவே ஹெல்த்து, உடம்புக்கு ம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது.
நல்லது,
ஆ சூடு சூடு பாருங்க, சிக்கன் சுக்கா ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இப்போதான் வந்து தக்காளி வெங்காயம் போட்டு அண்ணா வந்து செமையா சூப்பராக கிண்டிட்டு இருக்காங்க. அடுத்து
உங்களுக்கு வேணும்னா
இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து ஆர்டர் பேரில் வந்து கம்மியாகவே அஃபர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக செய்கிறேன்.
அவங்க நம்பரை வந்து நாங்கள் கீழே காண்டாக்ட், அதாவது கீழே வந்து டே டேக் பண்ணி விடுறோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
எடுத்துக்கிட்டு இருக்கியா? ஆ சொல்லு.
ஆமா, எப்படி எனக்கு திருநெல்வேலி பக்கம் வடக்கு வச்சு நாம ஒத்தப்படை சொல்லாண்டர் கோயில் கூட கிடா வெட்டிருக்காங்க.
ஆமாம்.
இன்னைக்கு கிடா சாப்பாடு, கிடா வந்து சாப்பாடு அவங்க சொந்தக்காரங்க ஃபேமிலி எல்லாம் அவங்களுக்கு காமிங்க. எப்படி கிட்ட பாச்சா
ஆ.
அப்போ தான் நீங்கள் பேசுறதுக்கு ஈஸியாக பேசிடலாமாண்ணா?
நான் அந்த இதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன்.
போடுறதுக்கோ?
இந்த இது எடுப்போம் நல்லா இருக்கலாம். மட்டன் பாருங்க. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்கார்த்தோம். அது நல்லா இதாக இருக்கும். ரைட்டா.